வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ஜோதிடத்தில் முக்கியமாக பார்க்கப்படுறது பார்த்தீங்கன்னா லக்னம், ராசி, நட்சத்திரம். இந்த மூணுக்குமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சிறப்பான குணங்கள் கண்டிப்பாக இருக்குன்னே சொல்லலாம். ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு சிறந்த குணங்கள் கண்டிப்பாக இருக்குது. இந்த குணங்கள் அமைப்பை பொறுத்து தான் ஒவ்வொருத்தரும் நம்ம வாழ்க்கையில் ட்ராவல் பண்ணுவோன்னே சொல்லலாம். இதுக்கு பேர் தான் விதி. இந்த ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் என்ன குணங்கள் இருக்குதோ அதோட குணங்களுக்குள்ளே தான் நம்ம ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருப்போம். இங்கே நான் சொல்ல போகிற விஷயங்களில் நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு பொருந்தலைனாலும் சரி, ஆனால் நான் சொல்ல வர விஷயங்களுக்குள்ளே தான் உங்கள் லைஃப் ட்ராவல் ஆகிக்கிட்டு இருக்கும்னு சொல்லலாம். ஸோ ஒவ்வொரு ராசிக்கும் வாழ்க்கை அமைப்பு எப்படி இருக்குன்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த சேனலில் போகிற வீடியோ உங்களுக்கு உபயோகரமாக இருக்கும். அதனால் இதையே யூஸ் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். mesha raasi. mesha raasi பார்த்திங்கன்னா காலபுருஷனுக்கு இது முதலிடம். மேஷராசிக்காரங்க பார்த்திங்கன்னா எல்லாத்துலேயுமே தான் முதல்ல இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. இவங்க எப்பவுமே இவங்களோட காரியத்தில் கண்ணாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். இவங்க எப்படி நினைக்கிறாங்களோ அப்படி வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. கடமையை முக்கியமாக நினைக்கக்கூடியவங்க. இவங்க அதிகமாக பேசுகிறத விட செயலை காட்டணும்னு நினைக்கக்கூடியவங்க. இவங்களுக்கு மற்றவங்க கிட்ட இருந்து எப்படி தான் வேலை வாங்கணுங்கிறது இவங்களுக்கு நல்லாவே தெரியும். இவங்க சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி இவங்க வாழக்கூடியவங்க. மேசராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா இவங்க குரல்லையே ஒரு அதிகாரம் கண்டிப்பாக இருக்கும். இவங்க எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் சரி அது பொறுமையாக நிதானமாக வெற்றி காண்பாங்கன்னு சொல்லலாம். அதே போல் இவங்களை யாராச்சும் குறை சொல்லிட்டாங்கன்னா இவங்க அவங்கள பிரித்து மேய்ஞ்சிருவாங்கன்னு சொல்லலாம். குறிப்பாக மேசராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா தலைமை பொறுப்புங்கிறது ரொம்பவே இவங்களுக்கு பிடிக்கும். இவங்களுக்கு உயிரை விட கௌரவம் தான் ரொம்ப முக்கியமாக இருக்கும். மேசராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா தன்னம்பிக்கை ரொம்ப அதிகமாக உள்ளவங்கன்னு சொல்லலாம். இவங்களுக்கு எந்த ஒரு வகை கஷ்டங்கள் வந்தாலும் சரி இவங்க அதை தாண்டி போகணும்னு நினைக்கக்கூடியவங்க. இவங்களோட டார்கெட் ஒன்றை ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. அதை நோக்கியே இவங்க எப்பவுமே பயணம் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்கன்னு சொல்லலாம். இவங்க எப்பவுமே குடும்ப நபர்களோட சண்டை போட்டுக்கிட்டே இருந்தாலும் சரி குடும்பத்தில் யாரையுமே விட்டு கொடுக்க மாட்டாங்கன்னு உறுதியாக சொல்லலாம். அதே போல் தன்னோட நண்பர்களையும் இவங்க விட்டு கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்லலாம். நண்பர் வகையே இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம். மேசராசிக்காரங்க எப்பவுமே தன்னோட பெற்றோர்கள் மீது அதிக அன்புகள் இருக்கும்னு சொல்லலாம்.
எப்பவுமே தன்னோட பெற்றோர்களை இவங்க விட்டு கொடுத்து பேசவே மாட்டாங்க. இவங்க எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் சரி, அந்த காரியத்தை இவங்க ரொம்ப ஸ்பீடாக செஞ்சு முடிக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. இவங்க சிந்தனைகள் கூட ரொம்ப ஸ்பீடாக தான் இருக்கும். இவங்க எண்ணமே பார்த்தீங்கன்னா எதையாச்சும் ஒன்று சாதிச்சே தீரணும் அப்படிங்கிறத இவங்க எண்ணம் ஓடிக்கிட்டே இருக்கும். தினம் தினம் ஏதோ ஒரு புதிய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு இவங்களுக்கு ஆர்வங்கள் அதிகமாக இருக்கணும். இல்லைன்னா இவங்க ஏதாச்சும் ஒன்று சாதிச்சே ஆகணும் அப்படிங்கிற எண்ணம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும்னு சொல்லலாம். ஆனால் இது எல்லாத்துக்கும் முக்கியமாக காரணம் பார்த்தீங்கன்னா இவங்க கௌரவத்தோடு இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. அதனால கௌரவம் சார்ந்த விஷயங்களை இவங்க அதிகமாக சிந்திக்கக்கூடியவங்க. மேசராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா தன்னோட குடும்பத்துக்கு என்ன தேவையோ அதை தெரிஞ்சுக்கிட்டு அதையே செஞ்சு தரணும்னு நினைப்பாங்க. இவங்க ஒரு பிரச்சனையே வந்துட்டாலும் சரி, அதில் தான் முதல்ல நின்று அதையே எப்படி சரி செய்யணும்னு நினைக்கக்கூடியவங்க. மேசராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா எப்பவுமே அதிகமாக ட்ராவல் பண்ணணும்னு இவங்க நினைப்பாங்க. இவங்க ட்ராவல் பண்ணால் கூட இருக்கிற இடத்துல லோக்கலில் சுத்த மாட்டாங்கன்னு சொல்லலாம். வெளியூர் அந்த மாதிரி இவங்க இருக்கிற இடத்த விட்டு வெளியில் போய் தான் ட்ராவல் பண்ணணும்னு நினைக்கக்கூடியவங்க. நண்பர்கள் வட்டம் அதிகமாக இருக்கிறங்காட்டி இது இவங்களுக்கு பெரிதாக காரியமாக இருக்காது. எப்பவுமே இவங்க நண்பர்களோட வெளியில் ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இவங்க எந்த ஒரு காரியத்தை தொடங்குறதுக்கு முன்னாடி அதில் இவங்களுக்கு என்ன லாபம் இருக்குதுன்னு நினைக்கக்கூடியவங்க. மேஷராசிக்காரங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா மெயினாக அவங்க குடும்பத்துல இருந்து வரும்னு சொல்லலாம். இல்லைன்னா இவங்களோட பேச்சுனாலன்னு சொல்லலாம். இவங்க வார்த்தையில் ஏதாச்சும் தப்புகள் இருந்து அதனால இவங்களுக்கு பிரச்சனைகள் அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மேஷராசிக்கு பார்த்தீங்கன்னா எப்பவுமே இவங்க வாழ்க்கை ஃபுல்லாகவே போராடி வெற்றி பெறக்கூடிய ராசிகள். அதில் மேஷராசி ஒன்று. இவங்களுக்கு உழைப்பால் முன்னேறக்கூடிய ராசி தான் இவங்க. இவங்களுக்கு அதிர்ஷ்டமெல்லாம் அந்த அளவுக்கு கை கொடுக்காதுன்னு கண்டிப்பாக சொல்லலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா மேசராசிக்காரங்களுக்கு இவங்க அப்பாவுக்கும் சில கருத்து வேறுபாடுகள் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா இவங்க அப்பா செய்யும் தொழில் இல்லைன்னா அவங்க செய்யும் வேலைகள் அதை தான் இவங்க தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வருவாங்கன்னு சொல்லலாம். எப்பவுமே மேசராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா முன்கோபம் இவங்களுக்கு இருக்கும்னு சொல்லலாம். அதே போல் தான் நினைக்கும் எண்ணம் தான் கரெக்டு அப்படின்னு இவங்களுக்கு எண்ணங்கள் கண்டிப்பாக இருக்கும். இவங்க எந்த ஒரு காரியத்தை எடுத்து செஞ்சாலும் சரி, அந்த காரியத்தில் இவங்க தான் தலைமை தாங்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. எப்பவுமே மேசராசிக்காரங்களுக்கு நேர்மறை சிந்தனை இவங்களுக்கு அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். இவங்க மற்றவங்க அடிமையாக இருக்கணும்னு இவங்க நினைக்க மாட்டாங்க. மேசராசிக்காரங்க எப்பவுமே மற்றவங்களுக்கு அடிமையாக இருக்கணும்னு இவங்க நினைக்கவே மாட்டாங்க. இவங்க தர்மத்தின் வழியை பின்பற்றணும்னு நினைப்பாங்க. அதனால இவங்க நேர்மையாக இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க.
இவங்க எப்பவுமே பெரிய மனிதர்களோட கான்டாக்ட் இவங்க கிட்ட இருக்குன்னு சொல்லலாம். மேஷராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா தன்னோட பெற்றோர்கள் எப்பவுமே ரொம்ப இவங்க மேலே அன்பு வச்சிருப்பாங்கன்னு சொல்லலாம். இவங்களுக்கு வழிகாட்டியாக கண்டிப்பாக இருக்கக்கூடியவங்க. மேஷராசி ப மேஷராசிக்காரங்களோட அப்பா பார்த்தீங்கன்னா எப்பவுமே நேர்மையாக நடந்துக்கணும்னு நினைக்கக்கூடியவர். அதே போல் இவங்களுக்கு வாழ்க்கை ஃபுல்லாகவே யூஸ்ஃபுல்லாக அவங்க இருப்பாங்கன்னு சொல்லலாம். மேஷராசிக்காரங்களோட தந்தை பார்த்தீங்கன்னா எப்பவுமே இவங்க வாழ்க்கையில் ஏதாச்சும் ஒரு விஷயம் செஞ்சுக்கிட்டே இருக்கணும்னு நினைப்பாங்க. இது மேஷராசிக்காரங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கலாம், இல்லைன்னா ப்ராப்ளமாகவும் மாறக்கூடும். ஒரு வகையில் சொன்னோம்னா மேஷராசிக்காரங்களும் மேஷராசிக்காரங்களோட தந்தையும் பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி தான் இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேருமே சுகவாசிகள் அப்படின்னு சொல்லலாம். எப்பவுமே மேஷராசிக்காரங்களோட தந்தைகள் பார்த்தீங்கன்னா மேஷராசிக்காரங்களோட லைஃப்பில் ரொம்ப மூக்கு நுழைப்பாங்கன்னு சொல்லலாம். நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இவங்களோட தந்தை இவங்களுக்கு அதிகமாக சொல்லி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க இவங்க வாழ்க்கை முழுவதும் சொல்கிற. அது சில பேர்த்துக்கு நன்மையாக முடியும், ஆனால் சில பேர்த்துக்கு தீமையாக முடியறக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அவங்க சுய ஜாதகத்தை பொறுத்தபடி அமையும். மேஷராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா எப்பவுமே தன்னோட தந்தை கூட ஏதாச்சும் ஒரு சிறிய கருத்து வேறுபாடுகள் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இவங்க சிந்திக்கிறதும் இவங்க அப்பா சிந்திக்கிறதும் சற்று வேறுபாடாக கண்டிப்பாக இருக்கக்கூடும். மேஷராசிக்காரங்களோட தாய் பார்த்தீங்கன்னா எப்பவுமே மேஷராசிக்காரங்களை விரும்பக்கூடியவங்க. அதே போல் அன்பு நிறைய காட்டக்கூடியவங்கன்னு சொல்லலாம். மேஷராசிக்காரங்களோட அம்மா பார்த்தீங்கன்னா எப்பவுமே மேஷராசிக்காரங்களோட வாழ்க்கையை பற்றி நினைக்கக்கூடியவங்க, அதுக்காக தாங்கிட்ட இருக்கிறது எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியவங்க. ஆனால் எப்பவுமே மேஷராசிக்காரங்களோட தந்தைக்கு கீழ்ப்பணிந்து தான் இவங்க அம்மா நடப்பாங்கன்னு கண்டிப்பாக சொல்லலாம். கண்டிப்பாக மேஷராசிக்காரங்களோட குடும்பம் நடக்கிறதுனா இது இவங்க அம்மாவோட பொறுமையினால தான் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். மேஷராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா தன்னோட வாழ்க்கை துணையை தன்னோட கண்ட்ரோலுக்குள்ளே இருக்கணும்னு வச்சுக்குவாங்க. இவங்க சொல்கிற சொல்லுக்கு கீழ்ப்படிந்து அவங்க நடக்கணும்னு நினைப்பாங்க. இவங்களோட வாழ்க்கை துணையினாலே இவங்க அதிக சந்தோஷத்தையும் பெறுவாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இவங்க வாழ்க்கை துணையினாலே இவங்க அதிக செலவுகள் செய்ய வேண்டியது இருக்கும். இவங்க வாழ்க்கை துணை பார்த்தீங்கன்னா எப்பவுமே இவங்களோட எண்ணத்துக்கும் அவங்களோட எண்ணத்துக்கும் நிறைய ஒரு இடைவெளி கண்டிப்பாக இருக்கும். ஆனாலும் ரெண்டு பேருமே விட்டு கொடுத்துக்க மாட்டாங்க, இது உறுதியாக இருக்குங்க. இவங்க என்னதான் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போனாலும் சரி, மேசராசிக்காரங்க தன்னோட வாழ்க்கை துணை கிட்ட நிறைய விஷயங்களை விட்டு கொடுத்து போக வேண்டியது கண்டிப்பாக இருக்கும். அப்படின்னு இல்லைன்னா அங்கே குடும்பம் கண்டிப்பாக பிரச்சனையாக மாறக்கூடும். மேச ராசிக்காரங்களோட குழந்தைகள் பார்த்திங்கன்னா எப்பவுமே மேச ராசிக்காரங்களை அதிகாரம் பண்ணுவாங்கன்னு சொல்லலாம். அவங்க ஒரு சுகவாசியாகவும் கண்டிப்பாக இருப்பாங்க. கொஞ்சம் சற்று சோம்பேறியாகவும் கண்டிப்பாக இருப்பாங்க. அவங்க அதிகாரம் பண்ணுறதுல அதிகமாக நாட்டங்கள் அவங்களுக்கு இருக்கும். ஆனால் மேஷராசிக்காரங்களோட குழந்தைகள் பார்த்திங்கன்னா எப்பவுமே தன்னோட பெற்றோர்கள் மீது அதிக அன்புகள் கண்டிப்பாக இருக்கும். மேஷராசிக்காரங்க தன்னோட குழந்தைகளுக்காக நிறைய கஷ்டங்களை தாங்க வேண்டியது இருக்கும். அதாவது அவங்க கல்வியிலையும் சரி, இல்லை அவங்க திருமணங்கள் அது போன்ற விஷயங்களும் சரி, நீங்கள் பார்த்து தான் அவங்கள மோட்டிவேஷன் பண்ண வேண்டியது கண்டிப்பாக இருக்கும். குறிப்பாக மேஷராசிக்காரங்களோட லைஃப்பில் பார்த்தீங்கன்னா எப்பவுமே தன்னோட உறவுகளுக்கு ஏற்ற ஈக்குவல்த்துவம் தன்னோட நண்பர்களுக்கும் கொடுக்கக்கூடியவங்க. இவங்க எப்படி தான் இருக்கிற இடத்த விட்டு வெளியில் போய் நிறைய விஷயம் தெரிஞ்சுட்டு இல்லை ட்ராவல் பண்ணணும்னு நினைக்கக்கூடியவங்களோ அதே மாதிரி தான் இவங்க ஃப்ரெண்ட்ஸும் இருப்பாங்க. அவங்களும் வெளியில் போய் ட்ராவல் பண்ணணும்னு அதிக நாட்டங்கள் இவங்களுக்கு இருக்கும். அதே போல் எப்பவுமே ஃப்ரெண்ட்ஸும் சரி இல்லை ரிலேட்டிவ்ஸும் சரி, மேஷராசிக்காரங்களுக்கு இவங்க ரெண்டு பேருமே நல்லா இருக்கிறாங்க, நான் தான் நல்லா இல்லை அப்படிங்கிற ஒரு எண்ணம் இவங்களுக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் என்னதான் மேஷராசிக்காரங்களுக்கு தன்னோட ஃப்ரெண்ட்ஸும் குடும்பத்தாரும் ஈக்குவலாக இருந்தாலும் சரி, ஃப்ரெண்ட்ஸை விட உறவினர்கள் தான் அதிக யூஸ்ஃபுல்லாக கண்டிப்பாக இருப்பாங்க. இவங்களுக்கு ஒரு கஷ்டம்னு வரும்போது தன்னோட உறவினர்கள் தான் இவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய நபர்களாக அங்கே கண்டிப்பாக இருப்பாங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா மேஷராசிக்காரங்களுக்கு சொத்துக்கள் மீது அதிக பிரியங்கள் இருக்கும். இவங்க உழைச்சி சொத்துக்கள் உருவாக்குறதுல இவங்களுக்கு அதிக பிரியங்களும் இருக்கும். இவங்க ஒரு காலகட்டத்தில் அதை அடைஞ்சிடவும் செய்வாங்க. அப்படி அடைய முடியலைன்னா கூட கண்டிப்பாக இவங்களோட பெற்றோர்கள் மூலயமா இவங்களுக்கு சொத்துக்கள் வர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக மேஷராசிக்காரங்களுக்கு எப்போ மன அமைதி கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா இவங்க இவங்களோட தொழிலன்னு சொல்லலாம், இல்லைன்னா இவங்க வேலை செய்யும் இடத்துலன்னு சொல்லலாம். அதாவது எப்போ இவங்களுக்கு கீழ்ப்பணிந்து ஒரு விஷயம் இருக்குதோ அப்போ தான் இவங்க மனம் அமைதியாகும். அது இவங்க தொழிலில் கிடைக்கும், இல்லைன்னா இவங்க வேலை செய்கிற இடத்துல கிடைக்கும். பொதுவாகவே மேஷராசிக்காரங்க சுய தொழில் செய்கிறதெல்லாம் இவங்களுக்கு அதிக நாட்டங்கள் இருக்கும். வேலைக்கு போகிறது பிடிக்காது. ஏன்னா இவங்க அடிமையாக இருக்கிறது இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா மேஷராசிக்காரங்க எந்த ஒரு விஷயத்தையே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னா அதுலேருந்து பின் வாங்கவே மாட்டாங்கன்னு சொல்லலாம். அதே போல் தர்மத்தின் வழியில் பின்பற்றுவாங்க. எப்பவுமே சூழ்ச்சியினால் எந்த ஒரு விஷயத்தையும் அடைய மாட்டாங்க. தர்ம வழியில் மட்டும்தான் போய் அதை அடையணும்னு நினைக்கக்கூடியவங்க. குறிப்பாக மேசராசிக்காரங்களுக்கு தன்னை குறை சொல்கிறவங்கள பிடிக்கவே பிடிக்காது. இல்லைன்னா தனக்கு பின்னாடி போய் யாராச்சும் பேசினாலும் இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. எதாக இருந்தாலும் இவங்க இவங்க வாழ்க்கையில் என்னதான் கஷ்டமான காலங்கள் வந்தாலும் சரி, இவங்க வளைஞ்சு நெளிஞ்சு போக மாட்டாங்க. எப்பவுமே நான் கரெக்டாக தான் இருக்கிறேன், ஸோ நான் மற்றவங்ககிட்ட போய் உதவி கேட்க மாட்டேன் அப்படிங்கிற எண்ணம் உள்ளவங்க. இப்போ நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே நூற்றுக்கு நூறு உங்களுக்கு பொருந்தலைனாலும் சரி, நான் சொல்கிற விஷயங்களுக்குள்ளே தான் உங்கள் லைஃப் ட்ராவல் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.